ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Garden பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு விதை பகிர்வு கொடுக்க போறேங்க. நம்ம நாளைக்கு வந்து பொங்கல் இல்லையா, ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வந்து பொங்கல் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேங்க. அனைவருக்கும் தை பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு பண்டிகைனாவே நம்ம கார்டன்ல வந்துட்டு ஒரு விதை பகிர்வு நான் கொடுப்பேன். என்னன்னா புது புதுசா புதுசு புதுசா நம்ம வந்துட்டு நம்ம நண்பர்களுக்கு வந்து சீட் ஷேரிங் பண்ணணுங்கிறதுக்காக ஒவ்வொரு பண்டிகைக்கும் நான் வந்து விதை பகிர்வு நம்ம கார்டன்ல இருந்து எடுத்த விதைகளை வந்து சேகரிச்சு எல்லா நண்பர்களுக்கும் நான் வந்து விதை பகிர்வு நான் கொடுப்பேங்க. இப்போ வந்து கிறிஸ்துமஸுக்கு வந்து நான் ஒரு விதை பகிர்வு கொடுத்துருந்தேன். விதை பகிர்வுல வந்து கேட்ட நண்பர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு நான் விதைகளை வந்து அனுப்பிட்டேங்க. அடுத்து வந்து இப்ப இன்னைக்கு நாளைக்கு பொங்கல் இல்லையா, பொங்கலுக்காக நாம வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு விதை பகிர்வு நம்ம கொடுக்கணுங்கிறக்கா இன்னைக்கு ஒரு விதை பகிர்வு நம்ம நம்ம கொடுக்க போறோங்க. ஆஹ் இன்னைக்கு என்னென்ன விதை பகிர்வு வந்து கொடுக்குறாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஆஹ் நம்ம கார்டன்ல வந்துட்டு நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்துட்டு ஒரு பொங் மஞ்சள் வந்து அறுவடை பண்ணாங்க. ஏன்னா நம்ம கார்டன்ல வந்து ஒரு பத்து வகையான மஞ்சள் இஞ்சி எல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இன்னைக்கு என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சேலத்து நாட்டு மஞ்சளுங்க. நாட்டு மஞ்சள் வந்து சூப்பராகவே இருக்குங்க. அதாவது சும்மா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்ல தாங்க வச்சேன். அதுலயுமே வந்து ஈல்டு வந்து சூப்பராகவே இருக்குங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. எல்லாருமே வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி ஆஹ் எல்லாமே அறுவடை பண்ணுங்க. ஏன்னா நம்ம பொங்கலுக்கு போயிட்டு நம்ம கடையில வாங்கி கொண்டாந்து நம்ம பொங்கல் வைக்கணுன்ற ஒரு அவசியம் இல்லைங்க. இது போல சும்மா ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு விதைக்கிழங்கு வச்சாவே போதுங்க. நமக்கு வந்துட்டு இங்க பாருங்க, ஒரு ஒன்னே கால் கிலோ கிட்ட இருக்குங்க. அவ்வளவு சூப்பராகவே வந்திருக்கு இந்த சேலத்து நாட்டு மஞ்சள். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பூவுமே இருக்கு, பூவோடவே இருக்கு. அதனாலதான் அந்த அந்த விதை இந்த ஒரு மஞ்சள் வந்து நான் விட்டுருந்தேன். இங்க பாருங்க விதை உம் இங்க பூவுமே சூப்பரா இருக்கு. நானுமே இப்பதான் முதல் முறையா தாங்க பாக்குறேன் இந்த பூவுமே. மஞ்சள் வந்து இந்த பூவு சூப்பராகவே இருக்கு. இந்த ஒரு மண் இந்த ஒரு மஞ்சள் போதுங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. அது நம்ம கார்டன்ல இருந்து எடுத்த மஞ்சளை வச்சு நம்ம நாளைக்கு வந்து பொங்கல் வைக்க போறோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம கார்டன்ல இதுவரையும் எத்தனை வகையான மஞ்சள் வந்து இஞ்சி நம்ம எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பீஸ் கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. எவ்வளவு ஒரு அழகா சூப்பராகவே இருக்கு பாத்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து மஞ்சள். அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு கிழங்குங்க. அந்த இது வந்து ராசவள்ளி கிழங்கு, சிறுவள்ளி கிழங்கு, இது எல்லாமே நம்ம கார்டன்ல இருந்து எடுத்துங்க. எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. அதுவும் இந்த ஒயிட் கலர்ல தட்டு பிளேட்ல வைக்கவும் அதோடைய கலர் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா சூப்பரா இருக்கு. இது எல்லாமே நம்ம கார்டன்ல இருந்து எடுத்திருந்தாங்க. இது வந்து முதல் முறையா நான் வந்துட்டு வச்சு இந்த வருஷம் ஈல்டு எடுத்திருக்கேன். இனி வர்ற ஏப்ரல் மேல வந்து நம்ம அடுத்த நடவு பண்ணும்போது ஒன்னொன்னுலையும் நிறையவே நான் போடலாம்னு சொல்லி நான் நான் நினைச்சிருக்கேன். ஏன்னா என்ன அங்க புதுக்கோட்டை மண்ணுக்கு வந்து சூப்பராகவே வந்திருக்குங்க அந்த மஞ்சள் இஞ்சி ரகம்லாம். ஆஹ் என் நான் இப்ப வந்து என்ன நான் வந்துட்டு விதை பகிர்வு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னாங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, இது நம்ம கார்டன்ல இருந்து எடுத்த கொடி பசலைங்க. அதாவது பச்சை கலர் கொடி பசலை. நான் வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோல வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து பச்சை கலர் கொடி பசலைங்க. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்துட்டு அசாம் வெண்டைங்க.
அசாம் வெண்டை எல்லாமே பேக் பண்ணியே இருக்குங்க. இதை இதுட்டு இது வந்து அசாம் வெண்டை. இது ஒரு நண்பர் வந்து கொடுத்ததுங்க. அது வந்து பேக் பண்ணியே கொடுத்துருக்காரு. எனக்கு அந்த நண்பர் வந்து கொடுத்தாங்க, எல்லாருக்கும் விதையில விதையோட சேர்த்து விதை பகிர் கொடுங்கன்ட்டு. அப்புறம் இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கேரளா காந்தாரிங்க. இது வந்து கேரளா காந்தாரி. ஆஹ் இது வந்து கேரளா காந்தாரி. இது இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேக்கெட் கிட்ட இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மங்களூர் கத்திரிங்க. கத்தரியிலே வந்து நம்ம நான் வந்துட்டு நம்ம கார்டன்லேயே ஒரு ஏழு வகையான கத்தரிக்காய் விதைகள் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேங்க. அது வந்து மொத்தமா விதை பகிர்வு எல்லாமே கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக நான் ரெண்டு ரெண்டா வந்து கொடுக்குறேங்க. இப்போ வந்துட்டு இப்போ இன்னையோட ஆடிப்பட்டம் முடியுது இல்லையா, இனி தைப்பட்டம் வந்து நாளையிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்துட்டு தைப்பட்டத்துக்காக நம்ம விதைகள் வந்து நான் விதை பகிர் கொடுக்குறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே வந்துட்டு நம்ம விதை பகிர்ல கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் தீபாவளிக்கு வந்து சீட் சாரிங் நான் கொடுத்துருந்தேன். என்னன்னா இது வந்துட்டு நுரை பீர்க்கங்க. நுரை பீர்க்கன்ல வந்து ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும், ஒன்று வந்து வெள்ளை கலர்ல இருக்குங்க. இது வந்துட்டு நுரை பீர்க்கன். நுரை பீர்க்கன் வந்து சும்மா ஒரு கொடி இருந்தாவே போதுங்க, நிறைய காய்ச்சி வருங்க, நிறைய காய் காய்க்கு காய் கொடுக்கும். தேவைப்படுறவங்க வேணா கேட்டு வாங்கிக்கிறேங்க. இங்க பாருங்க, இது வந்து நுரை பீர்க்கங்க. ஆஹ் இது பாத்தீங்கன்னா வந்து கஸ்தூரி வெண்டைங்க. கஸ்தூரி வெண்டையுமே நிறைய இருக்கு. இன்னமும் நிறைய விதைகள் நம்ம வந்து சேகரிச்சு வச்சிருக்கேங்க. தேவைப்படுறவங்க வந்துட்டு நீங்க வாங்கிக்கிறீங்க இந்த கஸ்தூரி வெண்டை. அப்புறம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து சிகப்பு கலர் புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையிலலாம் வந்து சத்துக்கள் அதிகமா இருக்குங்க. இது வந்து நாட்டு புளிச்சு அவ்வளோவெல்லாம் புளிக்காதுங்க, சூப்பராகவே இருக்குங்க. இந்த நான் இது வந்து புளிச்சக்கீரைங்க. இது எல்லாமே வந்துட்டு இது வந்துட்டு ஆவாரம்பூங்க. இது வந்து ஆவாரம்பூ எங்க ஏரியாவில் பக்கத்துலலாம் நிறையவே இருக்குங்க ஆவாரம்பூ. இது எல்லாமே வந்துட்டு நான் வந்துட்டு விதை பகிர்வு இன்னைக்கு கொடுக்குறேங்க. இது வந்து விதை பகிர்வு வந்து இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைங்க. ஆஹ் வர திங்கட்கிழமை வந்து இதோட முடியுதுங்க. அதாவது ஏழு நாளைக்கு மட்டும்தாங்க விதை பகிர்வு. ஏன்னா நம்ம வந்துட்டு விதைகள் வந்து விதை பகிர்வு கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டதுக்கு அப்புறம் என்னன்னா எனக்கு வந்து விதைகள் வந்து இப்போ தீர்ந்து போயிருது. தீர்ந்து போனதுக்கு அப்புறம் வந்துட்டு ப பழைய அதாவது புது புது நண்பர்கள் வரும்போது எனக்கு வந்துட்டு பழைய வீடியோஸை பார்த்துட்டு எனக்கு இந்த விதைகள்லாம் வேணும்னு சொல்லி எல்லாம் கேட்குறீங்க. எனக்கிட்ட வந்து இருக்க விதைகள் மட்டும் நான் ஷேர் பண்றேன். ஏன்னா பழைய வீடியோலாம் பார்த்துட்டு எனக்கு வந்து விதைகள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. என்னால் அதை வந்து கொடுக்க முடியல. அதனால ஏழு நாளைக்கு மட்டும், அதாவது இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லை, திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை ஏழு நாளைக்கு மட்டும்தாங்க இந்த விதை பகிர்வு. இந்த ஏழு நாளைக்கு வந்து யார் யார் வந்து கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த விதை பகிர்வு நான் வந்து கொடுக்குறேங்க. ஏன்னா வந்துட்டு என்னால் முடிஞ்சதுக்கு பிறகு விதைகள் வந்து அவங்கள்ட்ட வந்து எனக்கு விதைகள் வந்து தீர்ந்து போச்சு, என்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்குங்க. அதனால வர்ற இந்த ஏழு நாளைக்கு மட்டும்தான் யார் யாருக்கு உங்களுக்கு வேணுமோ அதை வந்துட்டு எனக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோஸ்லேயே வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
அதாவது இப்போ கிறிஸ்மஸுக்கு வந்து நான் விதை பகிர்வு கொடுத்துருந்தேன். விதை பகிர்வு கொடுக்கும்போது போஸ்டல் சார்ஜஸ் வந்து கொடுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த போஸ்டல் சார்ஜஸ்மே எனக்கு வந்து நண்பர்களாக அனுப்பியிருந்தீங்க. போஸ்டலில் வந்து அனுப்பியிருந்தேன். அந்த போஸ்டலில் அனுப்புனதுமே ஒரு ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு வந்து விதைகள் வரல சிஸ்டர் வந்துட்டு அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு அது ரிட்டனுமே எனக்கு வரலைங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. நான் போஸ்ட் வந்து அவங்களுக்கு போய் கிடைக்கலன்னா நமக்கு வந்து ரிட்டர்ன் வரும். எனக்கு ரிட்டர்னும் வரல. அந்த மா மாதிரி போஸ்டல் சார்ஜஸ் வந்து நீங்கள் பே பண்ணுறதுக்கு கொரியரில் கொரியர் சார்ஜஸ் பே ப அதை வந்து எனக்கு போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நான் கொரியர்லேயே அனுப்பி விட்டேன். ஒன்று எஸ்டி கொரியரில் போடலாம், அப்படி இல்லைன்னா வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் போடலாம். அதாவது கொரியர்லேயே வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா வந்துட்டு நான் ஒரு சில பேர் வந்து எனக்கு கொரியரில் பண்ணுங்க, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா போஸ்டரில் பண்ணுங்கன்றாங்க. எனக்கு என்னால் வந்துட்டு ஒர்க்கு வேலைக்கு போகிறதுனால என்னால் வந்துட்டு எல்லா இதையும் பார்க்க முடியலை. நீங்கள் வந்துட்டு என்னன்னாக்கா கொரியர்லேயே வேணா கொரியர் சார்ஜஸ் போட்டு விடுங்க, உங்களுக்கு நான் கொரியர்லேயே பண்ணி விட்றேன். ஏன்னா ஏன்னா விதைகள் வந்து வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் ஆகிற விதையை வந்து இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம்ல, அதுக்காக தான் நான் அதை வந்து சொல்கிறேன். எல்லாருமே வந்து கொரியரில் வேணால் கொரியர் சார்ஜஸ் பே பண்ணி வாங்கிக்கிறீங்க. அப்புறம் ஒரு சில நண்பர்கள் வந்து கோவப்படுறாங்க. என்னன்னா நான் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் போடுறேன், ஆனால் நீங்கள் வந்து பார்த்து எங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனாகவே கொஞ்சம் எனக்கு வந்து மெசேஜ்லாம் அனுப்புறீங்க. ஏன்னா நானும் ஒர்க்கு டெய்லி நானும் வேலைக்கு போகிறவங்க, எனக்கும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது. டெய்லி நம்ம கார்டனையும் பார்க்கணும், நம்ம ஒர்க்கையும் பார்க்கணும். அப்படிங்கும்போது நான் பார்த்துட்டா கண் கண்டிப்பாக நான் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒரு சில பேர் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷனாகவே கொஞ்சம் எனக்கு வந்துட்டு மா வாட்ஸ்அப்பில் வந்து பதிவு போடுறீங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு டென்ஷன் ஆகுது. ஏன்னா நான் வந்துட்டு ஒர்க்கு போகிறனால நான் எனக்கும் ஒர்க்கு ப்ரெஷர் இருக்குது, எங்கள் கார்டனை பார்க்கணும், நானும் ஃபேமிலி பார்க்கணும். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து இந்த விதை பகிர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நண்பர்களை வந்து என் மேலே வந்து கோவப்படாதீங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு மெசேஜை நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அதனால வந்து நண்பர்கள்ட்ட வந்து நான் வந்துட்டு நான் ரொம்ப த இதாக தான் கேட்குறேன். அதனால வந்துட்டு கோவப்படாதீங்க. ஏன்னா மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணுறதுக்காகலாம் ரிப்ளை பண்ணாததுக்கெல்லாம் வந்து நீங்கள் கோவப்படாதீங்க. அதை நண்பர்களுக்கு ஒரு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னுடைய விதைகளை வந்து எடுத்து கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன், ஷேரிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் நான் நிறையா ஷேரிங் பண்ணுவேன். அதுவும் இப்போ தைப்பட்ட ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இன்னமும் இப்போ வந்து ஃபஸ்ட்டு விதை பகிர்வு இந்த ஏழு நாளைக்கு மட்டும்தாங்க இந்த விதை பகிர்வு. இந்த ஏழு நாள் முடிஞ்ச முடிஞ்சதுக்கப்புறம் இன்னமுமே அடுத்த நான் ஒரு நான் ஒரு ஏழு நாள் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு அடுத்த ஒரு விதை பகிர்வு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள் நம்ம நமக்கு தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு என்னுடைய கார்டன்லேருந்து நான் விதைகளை சேகரித்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த விதை பகிர்வு தருவேன். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Nivi's Garden-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதாங்க நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
உங்களுக்கு விதைகள் வந்து தேவை தேவைப்படுதுன்னா நான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை வந்து நான் வாட்ஸ்அப் நம்பரை இணைச்சி வைக்கிறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் எனக்கு வந்துட்டு என்னென்ன விதைகள் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு போட்டுட்டு அதை நம்மளுடைய கார்டனோட வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. அப்போ தான் வந்து யார் யார் நம்ம கார்டனை வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வந்து எனக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக தான் நான் அந்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. நான் நம்ம கார்டன் ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. உங்களுக்கு வந்து நான் கொரியரில் அனுப்பி வைக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you.